Hello friends, நம்ம கம்பெனி பேர் Japers Engineering and Automotive Services. நம்ம எங்கே இருக்கோம்னா Coimbatore லேயும் Trichy Thuraiyur லேயும் இருக்கோம். நம்ம வந்து T C I, C D I, R R, power coil, pickup coil, stator coil, B S six E C U, sensors இது எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி சொல்கிறோம். வெளியில் டெஸ்ட் பண்ணுறதும் நம்மக்கிட்ட டெஸ்ட் பண்ணுறதும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இப்போ வெளியில் வந்து ஒரு இக்னிஷன் யூனிட் இருக்குன்னா ஸ்பார்க் வருதா இல்லையான்னு சொல்லி பார்த்துருவாங்க. ஆனால் நம்மளோட சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, என்ஜினில் இருக்கிற சிக்னல் எல்லாத்தையுமே வந்து சிமுலேட் பண்ணி நம்ம சாஃப்ட்வேர் எழுதியிருக்கோம். அந்த சாஃப்ட்வேர் வந்து என்ஜின் சிக்னலை சிமுலேட் பண்ணி நம்ம யூனிட்டுக்கு இன்புட்டாக கொடுத்து ஸ்பார்க் வருதா இல்லையான்னு செக் பண்ணும். வண்டியில் எப்படி வந்து ஜீரோ ஆர்பிஎம்லேருந்து மேக்ஸிமம் ஆர்பிஎம் வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்களோ அதே டெஸ்டிங்கை வந்து நம்ம இங்கேயும் பண்ணிடலாம். அக்யூரேட்டாக இருக்கும். இந்த டெஸ்டிங் மெத்தட் எல்லாமே வந்து இந்த மேனுஃபேக்சரர்ஸ் you ஓஇஸில் வந்து எப்படி வந்து இதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அதே மெத்தடை தான் நம்ம இங்கேயும் ஃபாலோ பண்ணுறோம். ரிசல்ட் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். இப்போது இது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்எல் ஹண்ட்ரட் பிஎஸ் த்ரீயோட இக்னிஷன் யூனிட்டு. இது வந்து ஒரு ஃபெயிலியர் யூனிட் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தாரு. இதில் என்ன ப்ராப்ளம்னா, ஸ்டார்டெல்லாம் ஆகுது, வண்டி ஓடுது, ஆனால் மேக்ஸிமம் ஆர்பிஎம் போகும்போது வண்டி ஆஃப் ஆயிடுது சம்டைம்ஸ். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இப்போ இதை நான் உங்களுக்கு எப்படி டெஸ்ட் பண்ணி காட்டுறேன் நம்மளோட சிஸ்டத்தில் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இரநூறு ஆர்பிஎம்மில் ரன் ஆகிட்டு இருக்கு, ஸ்பார்க் வந்துட்டு இருக்கு. இப்போது ஐநூறு ஆர்பிஎம்லையும் ஸ்பார்க் வருது. இதுவே அறநூறு, இப்போ எழுநூறுக்கு மேலே போனோன்னே ஸ்பார்க் வந்து கம்மியாயிருது. இப்போ இதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. இந்த பிரச்சனை நம்ம நம்ம வந்து ஃபைன் பண்ணி அவங்களுக்கு சொல்லிடுவோம். இது வந்து எழுநூறு ஆர்பிஎம்க்கு மேலே போகும்போது ஸ்பார்க்கோட டென்சிட்டி எனர்ஜி வந்து கம்மியாக இருக்குது, அதனால் வெஹிக்கிளில் ப்ராப்ளம் வரும்னு சொல்லிடுவோம். அவங்க வந்து நியூ காயில் வந்து போய்க்குவாங்க. இப்போ பாருங்கள், எழுநூறுக்கு மேலே போனாலே ஸ்பார்க் வந்து கம்மியாக இருக்குது. இதுவே வந்து லோயர் ஆர்பிஎம்மில் ஐநூறுக்கு கீழே போனோம் அப்படின்னா நல்லா ஸ்பார்க் வருது. இந்த மாதிரி எந்த ஃபெயிலியர்ஸ் கொண்டு வந்தாலும் நம்ம அக்யூரேட்டாக டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். Thank you.